குடிசை எப்படியா எரிஞ்சது? யாரும் வேணுமே நெருப்பு வச்சிருக்காங்க. அதனால எரிஞ்சது. சும்மா குடிசை எப்படியா தானா எரியும்? தானா எரிஞ்சதுங்க, வேணுமே யாரா நெருப்பு வச்சிருக்காங்க.
குழப்பமா இருக்குதா?
உங்களுக்கு மட்டும் ஏன்
மைதானத்துல முத்து ஒருத்தன் கொலை பண்ணிட்டான் சார்.
நீங்க எல்லாம் எப்ப வந்தீங்க?
நாங்க வந்து வெகு நேரம் ஆச்சு. நீங்க அசந்து தூங்கிட்டு இருந்தீங்க.
வேலு, அங்க நிலைமை எப்படி இருக்கு?
முத்து, ஜாமீன்ல வந்த ஆள்களை கூட்டத்தோட வந்து நீ அடிச்சதாகவும் அதுல ஒருத்தரை நீ கொலை செஞ்சதாகவும் ஊரெல்லாம் பேசிக்கிறாங்க முத்து.
அப்படியா? ஆமா, மத்தவங்க எங்க?
முத்து, பண்ணையாரோட ஆட்கள் நம்ம ஆட்களை முரட்டுத்தனமா அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆளுக்கு ஒரு பக்கமா தப்பிக்கிறத தவிர வேற வழியே இல்ல. நம்ம ஆட்கள் நாலஞ்சு பேரை போலீஸ் வேற புடிச்சிட்டாங்க. அவங்க என்ன ஆனாங்கன்னே தெரியல முத்து.
பெரியவங்களை, தாய்மார்களை, குழந்தைகளை கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாம அழிச்சவங்களை நாம ஒழிச்சாகணும். பணபலம், ஆள்பலம், செல்வாக்கு இத்தனை நிறைஞ்ச ஒரு மூர்க்கத்தனமான கூட்டத்தை எதிர்த்து போராட வேண்டிய கட்டாயம் நம்ம எல்லாம் எதிர்நோக்கி இருக்கு. இந்த லட்சிய போராட்டத்துக்கு எதிர்ப்புகள் வரும், அதை தகர்த்தெறிவோம்.
Oh my God, be careful.
Yes sir.
Sir, உங்களை பார்க்க நான் புறப்பட்டேன்.
நானும் அதுக்காக வந்தேன்.
இந்த லெட்டர் கொஞ்சம் பாருங்க சார்.
எனக்கு இந்த மாதிரி லெட்டர் ஸ்டேஷனுக்கு வந்துச்சு, அதை பார்த்துட்டு தான் உடனே வந்தேன்.
அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டுக்கு வெடி குண்டு வைப்பான் சார்?
இதுல ஒன்பது மணின்னு போட்டிருக்கு. ஒன்பது அடிக்கு அஞ்சு நிமிஷம் இருக்கு. அதனால வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் வெளியே வர சொல்லு.
Senthil, உள்ள போய் எல்லாரையும் வர சொல்லு.
மணிகர உள்ள போங்க.
ஏண்டா நான் உயிரோட இருக்கிறது உனக்கு பிடிக்கல?
யோ சும்மா இல்லையா சார், கொஞ்சம் தள்ளி போய் நிப்போமா?
வேண்டாம், இங்கே இருந்து என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
என்னமோ உங்களை தான் தெய்வம் மாதிரி நம்பி இங்க நிக்கிறேன்.
என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? மெட்ராஸ்ல குறுக்குப்பேட்டை, கொலகாரம்பேட்டை, சைதாப்பேட்டை அத்தனை ரவுடிகளையும் நான் பார்த்திருக்கேன்.
எங்க சென்ட்ரல் ஜெயிலையா?
லட்டிக்கு லட்டி முட்டியால் அடிப்பேன்.
நீங்க ஒண்ணு
ஏய்யா சிரிக்கிறீங்க?
வாய் இருக்குது சிரிக்கிறோம், அது தப்பா?
தப்பு தப்பு தப்பு.
சிரிக்க கூடாது நாட்டுல சட்டம் போட்டிருக்காங்களா?
சட்டத்தை பத்தி புரிஞ்சுக்கிட்டவங்க ஏய்யா கொலை பண்றீங்க?
எங்க போய் கேளியா?
Silence silence silence.
ஏட்டையா எங்க சினிமா ஷூட்டிங் பாத்திருக்காரு?
எங்க அந்த முத்து?
இங்கதான் இருக்க.
கண்ணா, கூண்டுக்குள்ள வந்து மாட்டிக்கினியா?
கூண்டுக்குள்ள இருக்கிறவங்கள விடுவிச்சுட்டு போக வந்தேன். வேகமா போய் ஜீப்ல இருங்க, வாங்க.
எஜமா, இன்னும் வெடிக்கலையா?
சுமாரா
சார் சார் சார், முத்து இல்ல சார், முத்து எங்களை ஏமாத்திட்டு ரிமாண்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் இஷ்டம்னு நம்ம ஜீப்ல போயிட்டான் sir.
What nonsense!
Sir sir sir, Muthu என் வீட்டுக்கு வெடி குண்டு வச்சுட்டானா?
யோ பிரசிடென்ட், அந்த முத்து நம்ம ரெண்டு பேரையும் ஏமாத்திட்டான்.
அவன் நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டான். ஆளுங்களை கொண்டு போறதுக்கு இப்படி ஒரு திட்டமா? முத்து, நீ எங்க போறேன்னு நான் பாக்குறேன்.
இன்ஸ்பெக்டர் லெட்டர் படிச்சதும் மாமா வீட்டுக்கு ஓடியற, அந்த நேரத்துல மாமா பயந்துடுச்சு வீட்டுல இருந்து வெளியே ஓடியற, எல்லாரும் வெடிக்கும் வெடிக்கும்னு காத்துட்டு இருந்தப்போ அவர் அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அவங்க ஆளுங்களை எல்லாம் தந்திரமா விடுவிச்சு போலீஸ் ஜீப்ல ஏத்திட்டு போயிட்டார்.
என்னடி இது கதை மாதிரி இருக்கு?
என்ன இருந்தாலும் அவரோட துணிச்சல் யாருக்கும் வராது.
யாருக்குடி?
நம்ம மாமாதான்.
அதானே,
அவரோட துணிச்சல் யாருக்கு வரும்? வெடிகுண்டு வச்சிருக்கேன்னு கடுதாசி போட்டா பயந்துருவாரா?
அதானே.
போலீஸ் ஸ்டேஷனை உடைச்சி ஆளுங்களை விடுவிச்சு போலீஸ் ஜீப்ல கொண்டுட்டு போயிட்டானா? போலீஸ்காரங்களை ஏமாத்தலாம், ஆனா நம்ம மாமாவை ஏமாத்த முடியாது.
ராசாத்தி, நான் பெத்த மகளே, உனக்கு புத்தி வந்துருச்சே, அது போதும் ஆத்தா, அது போதும். போ.
அடியே, நீ பெரிய ஆளுடி.
ஷபாஷ், நல்லாவே இருக்கு.
முத்து, எனக்கு ஒரு ஆசை, அந்த ஆசையை நீதான் நிறைவேற்றணும். பிரசிடென்ட், மணியகாரன், மைனர், அவங்கள சேர்ந்த கூட்டம் அத்தனை தெரியும். ஒரே நாள்ல இந்த துப்பாக்கியால சுட்டு பொசுக்கிற. சொல்லு முத்து, இப்ப நான் புறப்படுறேன். இல்ல முத்து, மைனர் அழிக்கிற பொறுப்பை என்கிட்ட கொடு.
எங்க அம்மா அப்பா சாகிறப்போ பூரணிக்கு வயசு அஞ்சு இருக்கும். பெத்தவங்க இல்லாத குறை தெரியாத அளவுக்கு அவளை நான் வளர்த்து வந்தேன். அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு அவ சந்தோஷமா வாழ்றது என் கண்ணால பாக்கணும்னு எவ்வளவு ஆசையோடு இருந்தேன். ஆனா இரக்கமே இல்லாத பாவி அவளை அழிச்சிட்டான். எப்பவும் சந்தோஷமா இருந்து மத்தவங்களை சிரிக்க வைக்கிற என்ன நிரந்தரமா அழ வச்சுட்டான். அந்த மைனர் பையனை நான் தான் கொல்லுவேன், அதுதான் நியாயம். இதுக்கு நீ எந்த மறுப்பும் சொல்லக்கூடாது.
நீ சொல்றது நியாயம்தான். கூட பிறந்த தங்கச்சியை பறி கொடுத்துட்டு நீ தவிக்கிற தவிப்பு எனக்கு புரியுது. அதே நேரத்துல உன்னோட ஆவேசத்தின் அர்த்தமும் எனக்கு புரியுது. இந்த நேரத்துல ஒரு விஷயத்தை எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கங்க. அவங்களை அழிக்கிறதா நம்ம குறிக்கோள். இதுல எந்த கருத்து வேறுபாடும் இல்ல, இல்லையா? ஆமா. எப்படி நம்ம ஜனத்தை கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம தீ வச்சு கொளுத்துறாங்களோ நாமும் அதே மாதிரி செய்யணும். இதையெல்லாம் செய்யறது சட்டவிரோதமான செயல்தான். இருந்தாலும் இப்ப நாம இருக்கிற நிலைமையில நமக்கு பாதுகாப்புக்காக தான் இதை செய்யறோம். இதை யாரும் மறந்துடக்கூடாது. நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நீயா அழைத்தது என் நெஞ்சில் மின்னல் அடித்தது. நீயா அழைத்தது என் நெஞ்சில் மின்னல் அடித்தது. சிலிர்க்கிறேன் வெந்நீராற்றில் குளிக்கிறேன், தவிக்கிறேன் என்னை நானே அணைக்கிறேன், சிரிக்கிறேன் தனிமையில் என்னை நீயா அழைத்தது என் நெஞ்சில் மின்னல் அடித்தது. நீயா அழைத்தது என் நெஞ்சில் மின்னல் அடித்தது.
தண்ணீரில் வெண்ணிலவு நீராடுமா?
பெண்மை குளித்ததில் தன்னை மறந்தது நீரோடை.
கரையில் இருந்தது காற்றில் பறந்தது மேலாடை.
காற்றே வாழ்க காதல் தேவன் நன்றி சொல்கிறேன்.
என்ன லீலை கண்ணன் மேலை லீலைகளில் உடை கொடு இல்லை ஒரு வழிவிடு. நீயா அழைத்தது என் நெஞ்சில் மின்னல் அடித்தது. நீயா அழைத்தது என் நெஞ்சில் மின்னல் அடித்தது.
காலங்கள் கனியட்டும் கை சேர்க்கவா, ஆசை நதியினில் ஆழம் பார்க்கிற நாள் என்று. கேள்வி என்ன கேலி என்ன என்ன இதில் வரை முறை தென்றல் தொடும் இருவரை நீயா அடித்தது என் நெஞ்சில் மின்னல் அடித்தது. சிலிர்க்கிறேன் வெந்நீராற்றில் குளிக்கிறேன், தவிக்கிறேன் என்னை நானே அணைக்கிறேன், சிரிக்கிறேன் தனிமையில் என்னை நீயா அழைத்தது என் நெஞ்சில் மின்னல் அடித்தது.
என்னம்மா அடிக்கிற?
என்னடி இது, இன்னும் சின்ன குழந்தை நினைப்பா?
நல்ல கட்டத்துல வீணா கெடுத்துட்டியம்மா.
நல்ல கட்டமா? என்னடி சொல்ற?
வந்துமா ஒரு கனா.
அனா கண்டியா? பாரு, இனிமே நீ என் பக்கத்துல படக்கூடாது, போய் மாடியில படு. எந்திரடி, மாடியில படலாம் மாடியில படுக்கிறியே, மாடிக்கு போ.
என்னம்மா?
காலா காலத்துல ஒருத்தனுக்கு கட்டி வச்சா தான் நீ சரிப்பட்டு வருவ. ஏ எந்திரடி, மாடிக்கு போ. சினுங்க பாழுங்க சினுங்க போடி.